ரணில் விக்கிரமசிங்க மற்றும் தினேஷ் குணவர்தனவிடம் வாக்குமூலம் பெற குற்றப்புலனாய்வு திணைக்களம் தீர்மானம். யாழ்ப்பாணத்தில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியும் ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டில் மூவர் கைது. படுகொலை செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தியாகராஜா மகேஸ்வரனின் 17வது நினைவேந்தல் அனுஷ்டிப்பு. உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்த சட்டமூலம் இன்னும் 2 வாரங்களில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். யாழ் மாவட்ட செயலகத்தில் 25 வருட அரசு சேவையை பூர்த்தி செய்த 30 உத்தியோகத்தர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு இன்று வியாழக்கிழமை யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், மேலதிக காணி அரசாங்க அதிபர் எஸ் ஸ்ரீமோகனன், திட்டப்பணிப்பாளர் சுரேந்திரன் உள்ளிட்ட பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். புத்தாண்டு இரவில் யாழ் நகர பகுதியில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்ட நபர்கள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் 3 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதுடன் 2 முச்சக்கர வண்டிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. அரியாலை மற்றும் பொம்மைவெளி பகுதியைச் சேர்ந்த மூவர் யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினரினால் இன்று வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். புத்தாண்டிற்கு முதல் நாள் இரவு வேளை இளைஞர்கள் முச்சக்கர வண்டியில் வீதி விதிமுறைகளை மீறி இடையூறு ஏற்படுத்தியதுடன் இளைஞர் ஒருவரை கடுமையாக தாக்கியிருந்தனர். இது தொடர்பிலான காணொலி சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இது தொடர்பில் விரைந்து செயற்பட போலீசாரிடம் கோரியிருந்தார். இந்நிலையில் குறித்த காணொலியை அடிப்படையாக கொண்டு யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினர் முன்னெடுத்த விசாரணையின் போது அடையாளம் காணப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் சிலர் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவர்களை கைது செய்ய போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் இன்னும் 2 வாரங்களில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். குறித்த சட்டமூலம் வர்த்தமானிக்காக அரசாங்க அச்சகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டு நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக கோரப்பட்ட வேட்பு மனுக்களை மீளப் பெறுவதற்கு இந்த திருத்தங்கள் காணப்படுவதுடன் புதிய வாக்காளர்களுக்கு வாய்ப்பளிக்கும் சந்தர்ப்பமாகவும் இந்த திருத்தங்கள் காணப்படுகிறது. இலங்கையின் வருடாந்த பிறப்பு விகிதம் 3,50,000 2,50,000 குறைவடைந்துள்ளதாக குழந்தை மருத்துவ ஆலோசகர் திபால் பெரேரா தெரிவித்துள்ளார். குழந்தைகள் ஒட்டிசம், புற்றுநோய் மற்றும் நீரிழிவு போன்ற நோய்களுக்கும் எதிர்காலத்தில் ஆளாக நேரிடும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். படுகொலை செய்யப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தியாகராஜா மகேஸ்வரனின் 17வது நினைவேந்தல் ஐக்கிய தேசிய கட்சியின் மானிப்பாய் தொகுதி காரியாலயத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்றது. இந்த நிகழ்வின் போது ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ் மாவட்ட தொகுதிகளின் அமைப்பாளர்கள், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். கடந்த 2008ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் திகதியன்று கொழும்பு கொச்சிக்கடை பொன்னம்பலானேஸ்வரர் ஆலயத்தில் பூஜை வழிபாடுகளில் ஈடுபடச் சென்றபோது ஆயுததாரிகளால் மகேஸ்வரன் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாட்டிற்கு 20,000 மெட்ரிக் டன் வெங்காயத்தை முதற்கட்டமாக இறக்குமதி செய்ய அரசு தீர்மானித்துள்ளதாக இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். சந்தையில் வெங்காயத்திற்கான தட்டுப்பாடு அதிகரித்துள்ள காரணத்தினால் இந்த மாதம் 31ஆம் திகதிக்குள் 30,000 மெட்ரிக் டன் வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அண்மையில் தீர்மானித்திருந்தது. கடந்த சில நாட்களாக சந்தையில் வீழ்ச்சியடைந்திருந்த முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. இதேவேளை அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உட்பட 63 பொருட்களுக்கான தற்போதைய இறக்குமதி வரி மாற்றமின்றி பேணுவதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியானமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல அமைச்சரவையில் முன்வைத்த பத்திரத்திற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டமை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோரிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் தீர்மானித்துள்ளது. தற்போது இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடு திரும்பியதன் பின்னர் அவரிடமும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவிடமும் வாக்குமூலம் பதிவு செய்யப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரமற்ற மருந்துகளை நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட விடயம் தொடர்பில் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய நீதவான் லோச்சனி அபே விக்ரம குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு குறித்த அனுமதியை வழங்கியுள்ளார். இலங்கை விமானப்படையின் பங்களிப்பு மற்றும் கதிர்காமம் ஆலயத்தின் நிதி அனுசரணையுடன் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டுள்ள குழந்தைகளுக்காக எலும்பு மஜ்ஜை மற்றும் இரத்த அணுக்கள் மாற்று சிகிச்சை பிரிவு மகரகம அபேசா வைத்தியசாலையில் இன்று வியாழக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக அரசு மருத்துவமனையில் கட்டப்பட்ட முதல் ஒரே ஒரு எலும்பு மச்சை மற்றும் இரத்த அணுக்கள் மாற்று சிகிச்சை பிரிவு இதுவாகும். மகரகம அபேசா வைத்தியசாலை வளாகத்தில் இடம்பெற்ற இந்த திறப்பு விழாவில் சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிச, சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க, விமானப்படை தளபதி உதயனி ராஜபக்ச, கதிர்காமம் ஆலயத்தின் பஸ்ஸநாயக்க நிலமே திசான் குணசேகர ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். 2016ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் தொடக்கம் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரையிலான காலப்பகுதியில் கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் 78,375 வெடிபொருட்கள் அகற்றப்பட்டுள்ளதாக சார்ப் நிறுவன முகாமையாளர் ஓய்வு பெற்ற கேப்டன் பிரபாத் நாரம்பவன தெரிவித்தார். 2009ஆம் ஆண்டு ஈழத்தமிழருக்கு எதிரான யுத்தம் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து மக்களின் மீள்குடியேற்றம், விவசாய நடவடிக்கைகள் போன்றவற்றை துரிதப்படுத்தும் வகையில் கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் கன்னிவெடி அகற்றும் செயற்பாடுகளில் சார்ப் நிறுவனம் ஈடுபட்டு வருகிறது. தொடர்ந்து குறித்த நிறுவனமானது கன்னிவெடி அகற்றும் பணிகளை புதுக்குடியிருப்பு, அம்பாகமம், இமாங்குளம், கொக்காவில், தட்டுவன்கொட்டி மற்றும் ஆனையிறவிலும் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச T20 cricket போட்டிகளில் இலங்கை அணியின் நட்சத்திர துடுப்பாட்ட வீரர் குசல் ஜனித் பெரேரா தனது முதல் சதத்தை இன்று வியாழக்கிழமை பதிவு செய்துள்ளார். இலங்கை அணி 3 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகின்றது. இதன்படி மூன்றாவது T20 போட்டி இன்று இடம்பெற்ற நிலையில் குசல் ஜனித் பெரேரா சதம் அடித்துள்ளார். இலங்கை அணி சார்பில் சதம் அடித்த மூன்றாவது வீரர் என்ற பெருமையையும் சர்வதேச T20 போட்டிகளில் இலங்கை அணி சார்பில் 2000 ஓட்டங்களை கடந்த முதல் வீரர் என்ற பெருமையையும் குசல் ஜனித் பெரேரா பெற்றுள்ளார்.